எபிசோடுக்கான செகண்ட் ப்ரோமோல விஜய் சேதுபதி வளர்ப்பு மேட்டர் எடுத்து அடி அடின்னு அடிக்கிறாரு. யாரங்க அடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா பார்வதி தான். ஆக்சுவலா மற்ற கண்டஸ்டன்டோட பிஆர் டீமு கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ரெஸ்ட் கிடைக்கும். ஆனா பார்வதியோட பிஆர் டீமுக்கு ரெஸ்டே கிடைக்காது போல. ஏன்னா ஒரு நாள் முட்டு கொடுக்க வேண்டியதா இருந்தா பரவாயில்ல, எல்லா நாளும் முட்டு கொடுக்க வேண்டியதுன்னா பாவங்க அவனுங்க. ஆக்சுவலா கொடுத்த காசுக்கு மேல வேலை செய்யறானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா பார்வதி பண்றதுல பார்த்தீங்கன்னா முக்காவாசி வந்து ஒரு மாதிரி மோசமான சம்பவமா இருக்கா. ஸோ அது எல்லாத்தையும் நியாயப்படுத்தி பேச வேண்டியது அவனுங்களோட கடமையா இருக்கு. காசு வாங்கிட்ட பாவத்துக்காக என்னெல்லாம் பண்றானுங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வதி இந்த மாதிரி வந்து வளர்ப்பை பத்தி பேசுறாங்க, கமருதீன் வளர்ப்பை பத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி போட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாரு. யாரை பத்தி ப்ரோ பேசுனாங்க அப்படின்னு கேட்டா விக்கல் விக்ரம் பத்தி தான். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பார்வதி கமருதீன் ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கான்னு கேட்டா தப்பு இருக்கு. ஆனா அந்த இடத்துல இன்னொரு இஷ்யூ நடந்தது. விக்கல் விக்ரம் ஒரு சண்டையில இன்வால்வ் ஆனார்ல. ஸோ அதாவது பார்வதி சொல்றாங்க பாருங்க, என்னோட விஷயத்துல மட்டும் எப்ப பார்த்தாலும் ஒரு இன்வால்வ் ஆயிட்டே இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்றாங்களா, அதுவும் உண்மைதான். ஸோ இதை பத்தி டீடைல்டா பார்க்கலாம், என்ன நடந்தது, எதனால விஜய் சேதுபதி உன்னெல்லாம் எப்படி வளர்த்துருக்காங்க பாரு செக் அப்படின்ற மாதிரிலாம் திட்டுறாருல. ஸோ எதுக்கு இவ்வளவு ஆக்ரோஷமா வர்றாரு அப்படின்னு டீடைலா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா விஷயம் என்ன தெரியுமா, விஜய் சேதுபதி வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து இந்த வளர்ப்பை பத்தி பேசுறது, வார்த்தையை விடுறது, இதெல்லாம் பண்ணாதீங்கடா பண்ணாதீங்கடான்னு சொல்லிட்டு தான் இருக்காரு. ஆனா திருப்பி திருப்பி எதுக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இந்த வார்த்தையை விட்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கமருதீன் தான் விட்டாரு. அதாவது உனக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டுறதுனா திட்டிக்கோ, அதை விட்டுட்டு எதுக்கு வளர்ப்பை பத்தி ஏன் பேசுறீங்க, உங்ககிட்ட கொடுத்தா நல்லா வளர்த்து கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கலாய்க்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாம உன்னை எப்படி வளர்த்துருக்காங்க பாரு, உன்னை எப்படி வளர்த்துருக்காங்கன்னு பாரு சொல்லிட்டு அந்த அவங்க சொன்ன டைலாக்கே திருப்பி பேசுறாரு. கமருதீன் அப்படி என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி உங்களை நல்லா பண்பா வளர்த்துருக்காங்க ப்ரோ, ஆனா நீங்க இப்படி பண்றீங்களே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பை பற்றி பேசுறது அப்படின்ற மாதிரி அப்பயே விக்கல் விக்ரம் வந்து சொல்லியிருந்தார் கமருதீன் ப்ரோ நீங்க பேசுற தப்பு, வளர்ப்பை பற்றி பேசாதீங்க, வளர்ப்பை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து நான் அப்படி தான் பேசுவேன், என்ன பண்ணுவேன், நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சாரி கேட்டிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் அதை மீன் பண்ணி பேசல, நான் பேசுறது வந்து நீங்க இந்த மாதிரி வந்து இன்னொருத்தவங்க அடிபட்டு இருக்கும் போது நீங்க இந்த மாதிரி சிரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதை பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. என்ன இருந்தாலும் அங்க அந்த டாபிக் தேவையே இல்லை. இந்த கமருதீனும் அப்புறம் பார்வதி ரெண்டு பேரும் பார்க்கும்போது எப்பெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சண்டையில் இன்வால்வ் ஆகிறாங்களோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னால நான் கேட்டேன், என்னால நீ கேட்ட அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அந்த லுக்கை பார்க்கும்போது மாத்தி மாத்தி விட்டுக்கிறாங்களே. ஸோ அதை பார்க்கும்போது அப்படிதான் தோணுது. கமருதீன் யோசிப்பாப்புல, என்னடா ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு போய் சப்போர்ட் பண்ணி நம்மளும் பார்த்து ஹீரோ ஆயிலான்னு பார்க்குற ஒன்றும் நடக்க மாட்டுதே. அந்த அடிப்படுதுல பார்வதிக்கு அந்த மேட்டர்ல கூட பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து சப்போர்ட் பண்ணிருப்பாரு, ஆனா கொஞ்சம் லேட்டா சப்போர்ட் பண்ணிருப்பாரு. ஸோ அந்த விஷயத்துக்காக தான் நேற்று வந்து கை தட்டிருப்பாரு எபிசோட்ல, அந்த குறும்படம் போட போறாங்க அப்படின்னு சொன்னோன்னே கை தட்டிருப்பாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் எதுக்காக அந்த ரியாக்ஷன் வந்ததுன்னா, சபரின்னு செத்தடா குறும்படம் போடுங்க சார் அப்படின்ற மாதிரி கை தட்டிருப்பாரு. ஆனா கை தட்டின பாவத்துக்கு கமருதீனை பார்த்தீங்கன்னா போற போக்குல நாலு கொட்டு கொட்டிட்டு போயிட்டாரு. அதை பார்க்கும்போது கொஞ்சம் பாவமா தாங்க இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் கூட சபரியை பிடிச்சி நல்லா நாலு கேள்வி கேட்டிருப்பாரு. இந்த மாதிரி என் மிதிக்கலன்னு தானே சொன்ன நீ காலை, அது எப்படி காலை மிதிக்கலன்னு சொல்லிட்டு நீ மிதிச்சது அந்த வீடியோ தான் பாக்குறேன், அன்னைக்கு ஏன்டா என்கிட்ட போய் சொன்ன அப்படின்னா மாதிரி ஏறி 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 இருப்பாரு. அதெல்லாம் நியாயம் தான் வச்சுக்கோங்களேன். ஆனா கமருதீன் ஏதாவது ஒன்று ரெண்டு இடத்துல தான் நியாயமா ஒரு இடத்துல நிக்கிறாரு. ஸோ அப்படின்னும் போது அந்த இடத்துலயும் கமருதீன் போட்டு பொழந்துட்டாங்க. ஆனா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அநியாயமா தான் இருந்தது.
என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, பார்வதிக்கு சப்போர்ட் வர்றது பிரச்சனை இல்லைங்க. பார்வதிக்கோ வந்து சப்போர்ட் பண்ணி கேள்வி கேள்வி எல்லாமே ஓகே. அந்த இடத்துல விக்கல் விக்ரம் என்ன பண்ணாருன்னா, ஆக்சுவலாக வந்து எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் ஒரு சண்டை போயிட்டு இருக்கும். நான் வந்து குக்கிங் டீம் போகணும் அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்பாங்க. எஃப்ஜே வந்து இல்லை நீ ரெஸ்ட் எடு, இல்லைனா பாத்ரூம் டீம் போ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ எஃப்ஜே ஒரு வார்த்தையை விட்டுருப்பான், ஏன் பாத்ரூம் டீம் போகிறது என்ன, இது டாய்லெட் கிளீனிங் டீம் போகிறதுக்கு என்ன அவ்வளோ அசிங்கமா, அது அசிங்கமான வேலையா அப்படின்ற மாதிரி கேட்பான். அதுக்கு வந்து பார்வதி சொல்லுவாங்க, இல்லை இல்லை எனக்கு கிட்டத்தட்ட 3 வாரமா அந்த வேலை தான்டா செஞ்சேன், என்கிட்ட வந்து அந்த வார்த்தையை பேசாத, நான் குக்கிங் டீம் போகணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு நான் போறேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது விக்கல் சீக்கிரம் நடுவில் உள்ள இன்வால்வ் ஆவாரு. ஸோ அவர் தேவையில்லாம இன்வால்வ் ஆகி அந்த கான்வர்சேஷன் வந்து பார்வதியை அந்த குக்கிங் டீம் போடக்கூடாதுன்றதுல அவருக்கு என்ன அப்படி என்னன்னு தெரியல. ஸோ திருப்பி அவரும் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்வர்சேஷன்ல பேசுவார். அது வாண்டடா தான் வந்தாரு. ஏன்னா விக்கல் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா வேற எதுலையும் இன்வால்வ் ஆகாம பார்வதி விஷயத்துல மட்டும் இன்வால்வ் ஆகிறது உண்மையான்னு கேட்டீங்கன்னா உண்மைதான். அவரை பொறுத்த வரைக்கும் பார்வதி மேல இருக்க காண்டு நேற்று தான் அதான் விஜய் சேதுபதி சொன்னார், அந்த வன்மம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் வெளிப்படுது. ஸோ பார்வதி கேட்கிற கேள்வி கரெக்டான கேள்வி, விக்ரம் அடிக்கிறது கரெக்டான இது பாயிண்ட் தான். ஆனா நீ அதோட நிறுத்தணும், அதை விட்டுட்டு வார்த்தை யூஸ் பண்றது. அந்த இடத்துலயும் பார்வதி என்ன பண்ணிருக்காங்க, வக்கரம் விக்ரம் வக்கரம் விக்ரம் அப்படின்ற அங்கதான் அந்த பாட்டு பாடுவாங்க, பாத்துருக்கீங்களா? கமருதீனும் பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுவாங்க. வக்கரம் விக்ரம் வக்கரம் விக்ரம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து பாத்தீங்கன்னா ரைமிங்கா பாடிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா கமருதீன் இந்த வார்த்தையை விடுவாரு, இந்த மாதிரி உங்களை நல்லா வளர்த்துருக்காங்க, பண்பா வளர்த்துருக்காங்க, ஒரு பொண்ணு அடிபட்டு கிடக்குறா, அந்த சமயத்துல கூட நீங்க சிரிச்சு இதெல்லாம் பண்றீங்கன்னா என்ன பண்றீங்க நீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாரு. அதுக்கு தான் விஜய் சேதுபதி வச்சு இது எப்படி சொல்றது, இது வந்து அடிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடிக்கணும். ஏன்னா இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் சீசன் 9 பொறுத்த வரைக்கும் மற்ற சீசனை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஒஸ்டா போறது எங்கன்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் திட்டிக்கிறாங்க. திட்டுறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. வீக்கெண்ட் ஆனா விஜய் சேதுபதி வந்து கேட்பாரு, ஹோஸ்ட் வந்து அடிப்பாரு அப்படின்ற பயம் சுத்தமா இல்லவே இல்லை. அதனால தான் பாத்தீங்கன்னா வார்த்தைகள் ஆகட்டும் அவங்க ஆக்ஷன்ஸ் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த மார்க் பண்ணிக்கிறாங்கல்ல, அதையும் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி நேற்று அட்ரஸ் பண்ணியிருப்பாரு. இது எல்லாம் ஆனால் எனக்கு தெரிஞ்சு அதில் அட்ரஸ் பண்ணதை இன்னும் கூட கொஞ்சம் பாயிண்ட் அவுட் பண்ணி அட்ரஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா புதுசாக இப்போ பார்வதியை நேற்று அடி அடின்னு அடிச்சாங்களா, இன்னைக்கு அடிப்பாங்க, அது வேறு விஷயம். அது மாதிரி விக்கல் சீக்கிரம் ஆகட்டும் எஃப்ஜே ஆகட்டும், ஸோ இவங்களும் அந்த பாடி லாங்குவேஜ் மார்க் பண்ணுறதுக்கு அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விக்கல் சீக்கிரம் புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு, எஃப்ஜே அப்பத்துலேருந்து பண்ணிட்டு இருக்கான். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு வீக்கெண்ட் ஒரு பிரச்சனைனா பரவாயில்ல, எல்லாமே பிரச்சனைனா அவங்க எதை அட்ரஸ் பண்ணுவாங்க, எதை பெருசாக அடிப்பாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ஸும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் நல்லா சொன்னாலும் சரி, இல்லை நார கேள்வி கேட்டாலும் சரி, அதுக்கப்புறம் மாத்திப்பானுங்க அப்படின்னு பார்த்தா மாத்திக்கவே மாட்டானுங்க, அப்படியே தான் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனா இதுக்கப்புறமாவது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணா பெட்டரா இருக்கும். அதாவது கமருதீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே ஒரு கேரக்டர் வந்து நல்ல கேரக்டர் இருக்குங்க. யாராவது ஒரு விஷயம் சொன்னா உடனே நம்புறான், அவங்கள பிலீவ் பண்றான், அவங்களுக்கோசம் வந்து நிக்கிறான். ஸோ கமருதீனோட அந்த கேரக்டர் வைஸ் பார்க்கும்போது ஒரு மாதிரி நல்ல ஒரு மாதிரி எப்படி சொல்லு, மூளை இல்லாத ஒரு நல்ல பையன் மாதிரி தான் இருக்காரு கமருதீன். ஸோ அப்படின்னும் போது அவனுக்குள்ள இருக்க அந்த கேரக்டர் ஜெனியூனா இருக்கு. யாராவது ஒருத்தவங்க விஷயம் சொன்னா ஜெனியூனா அவங்களுக்கோசம் நிக்கிறான். ஸோ இது வந்து பார்த்தோன்னா நீ வார்த்தையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றா கண்ட்ரோல் பண்றான்னு சொல்லிட்டு மொதல் வாரத்துல இருந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவனுக்கு வந்து எப்படி சொல்றது, மூளையில் யோசிக்கிறது வாய் வந்து நீ கேட்க மாட்டது போல, டக்குன்னு அப்படியே வெளியே விட்டுருது. எல்லாருக்குமே எப்படி சொல்றது, ஒரு கோவத்துல ஒரு வார்த்தை வரும், ஆனா டக்குன்னு என்ன பண்ணுவோம், டக்குன்னு கண்ட்ரோல் பண்ணி அந்த வார்த்தையை வந்து விடாம இருப்பாங்க. ஆனா கமருதீன் அப்படி இல்லை, நடுவில் வந்து கண்ட்ரோல் பண்ற சிஸ்டம் ஃபெயிலியர் என்னன்னு தெரியல, டப்புன்னு யோசிக்கிறது அப்படியே திட்டிடுறாரு. திட்டினோட வீக் என்னன்னா வாங்கி கட்டிக்கிறாரு. ஆனா கமருதீன் மட்டும் எவ்வளவு அடி வாங்கினாலும் ஒரு மாதிரி விஜய் சேதுபதி பார்த்து லைட்டா முறைக்கிற மாதிரியே இருக்குங்க. நோட் பண்ணீங்களா? இந்த ப்ரோமோலையும் சரி நேத்தும் சரி அந்த ஆட்டிடியூட் வந்து ஒரு மாதிரி புருவத்து ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி பார்க்குறாரா. அதை பார்க்கும்போது டேய் கமருதீன் ஏன்டா இருந்தாலும் முறைக்கிற, ஆல்ரெடி உன்னை போட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுவாரு, நீ வேற விஜய் சேதுபதி இந்த மாதிரி முறைச்சிட்டு இருந்தனா கண்டிப்பா ஒரு ஹோஸ்ட்டுக்கு காண்டாதான் ஆகும். இந்த சீசன்ல ஒன்று மட்டும் கிளியரா தெரியுதுங்க, விஜய் சேதுபதி நிறைய பேர் மதிக்க மாட்றானுங்க, பயப்பட மாட்றானுங்க. அவர் எப்படி சொல்ல ஒரு மாதிரி பார்க்குறானுங்க. அதாவது என்ன என்ன இப்போ இந்த மாதிரி பேசுறீங்க, என்கிட்ட எப்படி இப்படி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டானுங்க. ஒரு ஹோஸ்ட்ன்றது ஓகே, அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மேலே தான், அதாவது ஹோஸ்ட்ன்றது அந்த ஸ்டேஜில் தான் வச்சு பார்க்கணும். இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்ம இஷ்யூ மக்களோட பிரதிநிதி அவங்க. ஸோ அவர் திட்டுறது வந்து அவரா திட்டல, மக்கள் திட்டுறது தான் அவர் திட்டுறாரு அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்குல்ல, அதை வந்து விஜய் சேதுபதி கொடுக்க மறந்துட்டாரா? ஏன்னா கமல் சார் வந்து எப்பவுமே சொல்லுவார், இது என்னோட கருத்து கிடையாது, மக்களோட கருத்து, மக்களோட பிரதிநிதியாக நான் இங்கே நிற்கிறேன், நீங்கள் வந்து இப்போ உங்ககிட்ட நான் குறை சொல்லணும்னு என்னோட ஆசை கிடையாது, மக்கள் சொல்ற குறை அதை வந்து திருத்திக்கணும், என் வாய் வழியாக அவங்க சொல்றாங்க அப்படிதான் நீங்க நினைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ இதை வந்து விஜய் சேதுபதி ஸ்டேஜில் வந்து நிறைய வாட்டி சொல்ல மாட்டார், நிறைய வாட்டி இல்லை சுத்தமாக சொல்ல மாட்டாரு. அது வந்து என்ன ஆச்சுன்னா அது அவரோட கருத்துன்னு நினைக்கிறானுங்க. விஜய் சேதுபதி தானே அவர் வந்து சொல்லிட்டு போவார், அவரே தான் இப்போ கலாய்க்கிறாரு, இந்த அவர் தான் இப்போ சொல்றாரு என்ன வளர்த்துருக்காங்க, எப்படி வளர்த்துருக்காங்க, என்ன வளர்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி. நேற்று என்ன பண்ணாரு, அவங்க வாந்தி எடுத்த மாதிரி இவரு வாந்தி எடுக்கிறாரா, இன்னைக்கு வந்து அவங்க கேட்ட கேள்வியை திருப்பி கேட்கிறாரா. இவர் என்ன நினைக்கிறாரு, அந்த மாதிரி திருப்பி பண்ணா திருந்துவாங்கன்னு நினைக்கிறாரு. அவனுங்க என்ன நினைப்பானுங்க, இப்போ நான் பண்ண மாதிரி தானே நீயும் பண்ற, அப்ப என்ன உனக்கு என்ன, உனக்கும் எனக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறானுங்களா என்னன்னு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் கிளியரா தெரியுது, விஜய் சேதுபதி பார்த்து பயப்பட மாட்டானுங்க. அது எத்தனை வாட்டி அவர் அடிச்சாலும் சரி அந்த பயம் மட்டும் கிரியேட் ஆகவே மாட்டுது. அதுதான் ஏன்னு புரியல. எனிவேஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தோணுது, இந்த வளர்ப்பு மேட்டர் ஆகட்டும், இந்த வாந்தி எடுக்கிற மேட்டர் ஆகட்டும், மார்க் பண்றதாகட்டும், நெக்கல் பண்றது, கெட்ட வார்த்தை பேசுறது, இதெல்லாம் இந்த சீசன்ல ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி எல்லாரையும் அடிக்கிறாங்க. இங்க கானா வினோத் பண்ற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா விட்டுறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ஏன்னா கானா வினோத்தும் நிறைய இடத்துல கெட்ட வார்த்தை பேசுறாரு, அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பீப் போடுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அதே மாதிரி கானா வினோத் இன்னொருத்தவங்களை பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணுறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த இஷ்யூலையும் பெருசாக அட்ரஸ் பண்ணல, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதை அட்ரஸ் பண்ண மாதிரி தெரியல. ஸோ எனக்கு அதை பார்க்கும்போது என்ன நடக்குது, ஏன் கானா வினோத் மட்டும் எஸ்கேப் ஆகிறாரு? கானா வினோத் வந்து எப்படி சொல்றது, அவர் வந்து சுத்தமாக ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போறாரு அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் அவரும் நிறைய இடத்துல அந்த மாதிரி விட்டுருக்காரு. லாஸ்ட் வீக்கெண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்னதான் கலாச்சி நிறைய நிறைய கவுண்டர் போட்டிருந்தாலும் நிறைய பார்த்தீங்கன்னா போய் புள்ளி பண்ணியிருந்தாரு. ஸோ அதை சுத்தமாக அட்ரஸ் பண்ணாது நிறைய வாட்டர் மெலனோட ஃபேன்ஸோட கோரிக்கையாக இருந்தது. ஏன்னா எனக்கு கமெண்ட்ஸில் பார்க்க முடிஞ்சது, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ப்ரோ என்ன ப்ரோ திவாகர் மட்டும் அடிக்கிறாங்க, கானா வினோத் ஏன் ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கேள்வி எனக்கும் இருக்குங்க. அது என்ன, ஆனால் இன்னைக்கான எபிசோட்லையும் கேட்கல அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயம் இருக்கு. பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்சு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எபிசோட்ல வந்து எல்லா டீட்டெயிலும் வரல, சில விஷயம் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க, ஆனால் லைட்டாக மேலாப்பில் சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ கமருதீனையும் பார்வதியும் போட்டு அடி அடி அடிக்கிறாங்களே, ஸோ இதுல இருந்து அதாவது ரெண்டு பேரும் ஆல்ரெடி பிரிஞ்சுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்க என்ன நினைக்கிறீங்க, கமருதீன் பார்வதி ஓகே இதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து திருப்பி ஒன்று சேர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல கமருதீன் இதுக்கப்புறம் அவ்வளோதான் வேலைக்கு ஆகிற விட்டா போதும் அப்படின்னு பிரிஞ்சது நல்லது அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. திவாகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னன்னு நான் சொல்றேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.